நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் லட்சுமி குபேரர் மந்திரம். ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது குபேர லட்சுமி மந்திரம், அது வேற மந்திரம். இது வந்து லட்சுமி குபேரர் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பண வரவுக்காக மட்டுமே பயன்படுத்தலாம். பணம், செல்வம், செல்வாக்கு எல்லாத்தையும் தரும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மஞ்சள், அதாவது கஸ்தூரி மஞ்சள் வந்து ஒரு நூறு கிராம் வாங்கிக்கிறணும். ஒரு தாமரை பூ அஞ்சு அஞ்சு பூ வாங்கி ரெண்டையும் ஒன்றா அரைச்சி ஒரு பொம்மை போட்டு வச்சுக்கிறணும். அந்த பொம்மைக்கு மல்லிகைப்பூ மாலை, மல்லிகைப்பூ உதிரி பூவாக இருந்தால் போட்டு வச்சு, பக்கத்தில் குபேரர் சிலை ஒன்று சின்னதாக வாங்கி வச்சு, அதுக்கடுத்து பூஜை சாமான சூடம்பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், தேங்காய் இதுகளை வாங்கி வச்சு இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லணும். இந்த மந்திரத்தை காலையில் நூற்றி எட்டு, சாயந்தரம் நூற்றி எட்டு சொல்லிக்கிட்டு வரும்போது எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும், செல்வம் சேரும், கடன் பிரச்சனையிலேருந்து மீளலாம், எண்ணற்ற நோய் பிரச்சனை பூரா தீரும். உடம்புல இருக்கிற நோய், நொடி, பேய், பிசாசு, ஏவல், பில்லி, சூனியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனையும் இந்த மந்திரத்தினால தீரும். அதை நீங்கள் கண்கூட உணரலாம். இந்த மந்திரத்தை அஞ்சு நாள் சொல்லி வரும்போது உடம்புல இருக்கிற நோய் குறையிறத அருமையாக தெரியும். அந்த அளவுக்கு ஆரோக்கியம், உடல் வன்மை, அதே மாதிரி நீண்ட ஆயுள், இந்த ஒரு பணம், இந்த நாலு சக்தியும் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அது அத்தனையும் தரக்கூடிய இது இந்த லட்சுமி குபேரர் மந்திரம். இந்த மந்திரத்தினுடைய சிறப்பு அந்த பூஜை முறையில தான் இருக்குது. அதாவது அஞ்சு தாமரைப்பூ, அதுக்கு அடுத்து வந்து கஸ்தூரி மஞ்சள் நூறு கிராம், இது ரெண்டையும் நல்லா ஒன்றா அரைச்சி அதில் வந்து பொம்மை செஞ்சு பக்கத்தில் வந்து ஒரு குபேரர் பொம்மை வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் காலையில் அஞ்சுலேருந்து ஏழு மணி வரையிலும் சொல்லலாம். மாலையில் வந்து ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் சொல்லலாம். அப்படி சொல்லி வரும்போது எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். எதிரி தொல்லை, நோய் எதிர்ப்பு, பலவிதமான தொல்லைகள் வந்து கழியும். இந்த லட்சுமி அப்படின்றது திருப்பால் கடையும் போது சங்கு சக்கரம் இதெல்லாம் வரும்போது லட்சுமி உதயமானதாக சொல்லுவாங்க. அப்போ வந்து திருப்பால் கடையும் போது தான் திருமால் அவர் வந்து இந்த மா மனம் முடிச்சுக்கிறாரு. அந்த அளவுக்கு இதனுடைய வரலாறு இருந்தாலும் இந்த மந்திரம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த அச்சரங்களில் ஒவ்வொன்றுலையும் பெருமாள், குபேரர், லட்சுமி இவங்களுடைய பீஜத்தை போட்டு இந்த அம அந்த மந்திரம் அமைஞ்சிருக்கிறதுனால எல்லா காரியத்துக்கும் அதை பயன்படுத்தலாம்.
இதே வந்து இந்த இந்த மந்திரத்தை மட்டும் எழுதி ஒரு தாயத்தா போட்டு நம்ம உடம்புல போட்டுக்கலாம். எந்த விதமான கெட்ட இதுகளும் கிட்டக்க வராது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரமாக இருக்கும். இது செய்முறை வந்து ரொம்ப அப்பட்டமானது. இதை செஞ்சு பயனடைஞ்சவங்க எண்ணற்றவங்க. இதை வந்து எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லோரும் பண பண வளமும் மன வளமும் உடல் ஆரோக்கியமும் அடைஞ்சு எல்லா வழியிலையும் நல்லா வரணும் அப்படின்றதுக்காக வேண்டிய இந்த மந்திரத்தை நான் பதிவிடுறேன். இதை எல்லோரும் பயன்படுத்தி வெற்றி அடையணும் அப்படின்றது என் எண்ணம். இப்போ மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐயும் ஹெவ்வும் ஹவ்வும் ஒவ்வும் சவ்வும் லட்சுமி குபேராய நம நமக. இந்த மந்திரம் வந்து எந்த இதுலையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இந்த மந்திரம் வந்து இதை இதுதான் முதல் முறையாக இருக்கும் அப்படின்னு நானாக நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி எதுலேயும் புத்தகங்கள்லையோ வேறு எதுலேயும் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியலை. அந்த அளவுக்கு உன்னதமான உன்னதமான மந்திரம். இதை பயன்படுத்துமாறு வேண்டிக்கிறேன். அதே போல் நான் சோவி பிரசனம் நடத்துகிறேன். அதில் முக்காலமும் சொல்லலாம். ஒருத்தவங்க எதுக்காக வேண்டி வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா ஆகலையான்னு சொல்லலாம். எல்லாமே நம்மளே சொல்கிற மாதிரி அடுத்தவங்கள்ட்ட அவங்கள்ட்ட வர்றவங்கள்ட்ட கேட்டு கேட்டு சொல்லாமல் நம்மளே எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியும் அப்படின்னு அதை நான் சொல்லித்தரேன். அதையும் கற்றுக்குறேங்க. அதே போல் வந்து இரநூறு பக்கத்தில் ஓலைச்சுவடியிலிருந்து எடுத்த மந்திரம், மையி, அஞ்சனம் போக்குவரத்துன்னு அது அத்தனை விஷயமும் அடங்கியிருக்கு. அதையும் நான் வந்து ஒரு புத்தகம் இரநூறு பக்கத்துக்கு போட்டிருக்கேன். அதையும் வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேங்க. என்கிட்ட வந்து கற்றுக்கிட்டவங்களுக்கு மிகவும் நன்றி. அவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னா அது ஒரு ஒரு திருப்தி திருப்தியாக இருக்குது. அது மாதிரி இதை ஒவ்வொருத்தரும் இந்த லட்சுமி குபேரர் மந்திரத்தை பயன்படுத்தணும். இது மாந்திரியருக்கு மட்டுமல்ல, எல்லாரும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பாருங்கள். மிகவும் நன்றி.